வணக்கம், pallavan exports வந்து சங்கர் பேசுகிறேன். புதுசாக எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்க்குள்ளே வரணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுற நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்கிட்ட கேட்குற ஒரே கேள்வி, சார் நான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன், எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான ப்ராடக்ட்டையும் நான் செலக்ட் பண்ணிட்டேன், எந்த கண்ட்ரி சார் எக்ஸ்போர்ட் பண்ணுறது? இதுதான் நிறைய பேர் என்கிட்ட கேட்குற ஒரே கேள்வி. அதாவது ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின் இந்த கேள்வி தான். ஸோ உங்கள் பொருளை எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ண போகிறீங்க, அதாவது நீங்கள் உங்கள் பொருளுக்கான சரியான ஒரு நாட்டை தேர்வு செஞ்சிட்டாவே அங்கேயே நீங்கள் பாதி ஜெயிச்சிடுவீங்க. பொதுவாக எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்க்குள்ளே வராங்க இல்லையா, அவங்கக்கிட்ட நீங்கள் சும்மா கேளுங்களேன், என்ன பண்ண போகிறீங்க சார், எந்த கண்ட்ரி எக்ஸ்போர்ட் பண்ண போகிறீங்கன்னு கேளுங்களேன். அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, சார் நான் ஸ்ரீலங்கா பண்ணலான்ட்டு இருக்கேன், சிங்கப்பூர் பண்ணலான்ட்டு இருக்கேன், மலேசியா பண்ணலான்ட்டு இருக்கேன், துபாய் பண்ணலான்ட்டு இருக்கேன்னு சில பேர் சொல்லுவாங்க. அதாவது எங்கெல்லாம் பேமெண்ட் ரிஸ்க் இருக்கோ, எங்கெல்லாம் கிரெடிட் மார்க்கெட் இருக்கோ அங்கே தான் பண்ணணும்னு நினைப்பாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்களா, அந்த மார்க்கெட்டை தாண்டி அவங்களுக்கு தெரியறதில்ல. பொதுவாக எல்லோரும் நினைக்கிறது என்னன்னு சொன்னால், நம்ம பக்கத்தில் சுற்றி இருக்கிற நாட்டுக்குள்ளேயே பிஸ்னஸ் பண்ணிக்கலாம், நம்ம போயிட்டு வரத்துக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லைங்க, நம்ம பொருளுக்கான சந்தை வாய்ப்பு எங்கே இருக்கோ அங்கே தான் நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணணும். அதே சமயம் அங்கே காம்படிஷன் கம்மியாக இருக்கணும், பேமெண்ட் ரிஸ்க்கும் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு நாட்டை தாங்க செலக்ட் பண்ணணும். நம்ம கவர்மெண்ட் வந்து பல கோடி ரூபாய் செலவு பண்ணி நிறைய வெப்சைட்ஸ் போட்டிருக்காங்க எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்காக. அதை நம்ம கரெக்டாக பயன்படுத்துறதில்ல. குறிப்பாக இந்தியன் ட்ரேட் போர்ட்டல் டாட் காம்ங்கிற வெப்சைட்டில் வந்து இருபத்தஞ்சி எக்ஸ்போர்ட் டெஸ்டினேஷன், அதாவது இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடுகளுடைய பட்டியலை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. முதல்ல அதை பார்ப்போம் வாங்க.
Indian trade portal dot com. இதில் India's top twenty five export destination சொல்லிட்டு அவங்க ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதில் முதல்ல யூஎஸ்ஏ இருக்குது, ரெண்டாவது இடத்துல யூஏஇ இருக்குது, மூணாவது சைனா, நாலாவது பங்களாதேஷ், அஞ்சாவது இடத்துல நெதர்லாந்து, ஆறாவது இடத்துல சிங்கப்பூர், ஏழாவது ஹாங்காங், எட்டாவது யூகே, ஒன்பதாவது பெல்ஜியம், பத்தாவது இடத்துல ஜெர்மனி இருக்குது, பதினொன்று நேபாள், அப்புறம் சவுதி, டர்க்கி, இப்படி அவங்க ஸ்ரீலங்கா, தாய்லாந்து வரைக்கும் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஸோ ஒரு நல்ல நாட்டை இருந்து செலக்ட் பண்ணுங்கள். அதாவது யூஎஸ் வந்து number one India's trading partner. அடுத்ததாக சைனா தாங்க இருக்குது. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. உங்களுக்கு வந்து இன்னொரு வெப்சைட்டு காட்டுறேன் வாங்க.
இந்த வெப்சைட்டோட பேர் ட்ரேடிங் எக்கனாமிக்ஸ் டாட் காம். இந்த வெப்சைட்டில் இந்தியா எந்தெந்த கண்ட்ரிக்கு எவ்வளோ வேல்யூ எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலை வெளியிட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அமெரிக்காவுக்கு தான் சுமார் seventy five point eight billion டாலருக்கு வந்து இந்தியா எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கு. அடுத்த இடத்துல யூஏஇ இருக்குது, அதுக்கு அடுத்த இடத்துல நெதர்லாந்து இருக்குது, சைனா வந்து நாலாவது இடத்துல இருக்குது, அதுக்கு அடுத்த இடத்துல யூகே இருக்குது, சிங்கப்பூர், பங்களாதேஷ், சவுதி அரேபியா, இப்படி நிறைய கண்ட்ரியை வந்து இவங்க லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இது மாதிரி டேட்டாவில் இருந்து தான் நாம் வந்து ஒரு கண்ட்ரியை செலக்ட் பண்ணுறது பொருத்தமாக இருக்குங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவுடைய பொருள்களுக்கு எந்தெந்த நாட்டில் சந்தை வாய்ப்பு இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நாம் கரெக்டான ஒரு கண்ட்ரியை சூஸ் பண்ண முடியுங்க.
இந்த ட்ரேடிங் எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிற வெப்சைட்டோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் ஒரு வாட்டி கோ த்ரூ பண்ணுங்கள். அதாவது நீங்கள் வந்து ஒரு நாட்டை எப்படி தெரியுமா தேர்ந்தெடுக்கணும்? நம்ம இந்தியாவை விட பொருளாதாரத்தில் உயர்ந்த ஒரு நாடாக நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதே சமயம் காம்படிஷன் கம்மியாக இருக்கணும். இப்போ யூஎஸ்ஏ நீங்கள் செலக்ட் பண்ணலாம், கொஞ்சம் உங்களுக்குள்ளே பயம் இருக்கும், ஐயோ டாக்குமெண்டேஷன் கரெக்டாக பண்ணணுமே. யூஎஸ்னால் ஃபுட் ஐட்டம் பண்ணோம்னா எஃப்டிஏ எடுக்கணும், ஆர்கானிக் ஐட்டம் அப்படின்னாக்கா யூஎஸ்டிஏ எடுக்கணும், மற்ற ஐட்டத்துக்கும் வந்து சர்டிஃபிகேஷன் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும், எஸ்ஜிஎஸ் கேட்பாங்க. இப்படி பல கேள்விகள் உங்களுக்குள்ளே வரும். ஆனாலும் நீங்கள் தைரியமாக இறங்குங்க, முயற்சி பண்ணால் கண்டிப்பாக ஆர்டர்ஸ் கிடைக்கும். அடுத்ததாக சவுதி அரேபியா கொஞ்சம் வெல்த்தியான நாடுங்க. அங்கே மட்டும் நல்ல கான்டாக்ட்ஸ் வச்சுட்டிங்கன்னா ஸ்பைசஸ்க்கு மிகப்பெரிய மார்க்கெட் இருக்குது. அதாவது பத்தாயிரம் பேர் ஆல்ரெடி எக்ஸ்போர்ட் பண்ணியிருந்தாலும் பத்தாயிரத்து ஒன்றா நீங்கள் போனால் உங்களுக்கும் ஆர்டர்ஸ் கிடைக்கும். ஏன்னா வந்து அவங்களுடைய உணவு முறைகளில் ஸ்பைசஸ் இல்லாமல் எதுவுமே இல்லை, அது நமக்கே தெரியும். சவுதியில் வந்து ஸ்பைசஸ்க்கு மட்டும் ரெக்குயர்மெண்ட் இல்லைங்க, நம்ம ஊரில் உற்பத்தி ஆகிற எல்லா பொருளுக்குமே அங்கே ரெக்குயர்மெண்ட் இருக்குது. குறிப்பாக iron and steel, welding materials, engineering products, automobiles, flowers இருக்கு இல்லைங்களா, அதாவது நம்ம ஒசூரில் வந்து விளையுது இல்லைங்களா அந்த ஃப்ளவர்ஸ் பூக்கள், அது கூட வந்து பெரிய மார்க்கெட் சவுதியில் இருக்குங்க. ஒரு முறை ரியாத்துக்கு விசிட் பண்ணியும் நீங்கள் வந்து ஆர்டர்ஸ் எடுக்கலாம். அடுத்ததாக நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, சுவிட்சர்லாந்து இது மாதிரி நாடுகளுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். சுவிட்சர்லாந்து மாதிரி நாடுகளுக்கு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆர்டர்ஸ் கிடைக்கும். நானும் பண்ணியிருக்கேன். என்ன ஒன்று அங்கே பண்ணோம் அப்படின்னா ரெக்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஃபோர்டீன் டிஜிட் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தருவாங்க, நம்ம ஒரு ஜிஎஸ்டி மாதிரி. அந்த ரெக்ஸ் இருந்தால் தான் பண்ண முடியும். ரெக்ஸ் சர்டிஃபிகேஷன் எடுத்துகிட்டு நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இது மாதிரி தான் வந்து ரிஸ்க் இல்லாத ஒரு எக்கனாமிக்கலாக க்ரோத்தான ஒரு நாட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த நாட்டுக்கு வந்து நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண ட்ரை பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்டர்ஸ் கிடைக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் ஒரு முறை அந்த கண்ட்ரிக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் புதுசாக வர எக்ஸ்போர்ட்டர்ஸ் தயவு செஞ்சு துபாய்க்கு பண்ணாதீங்க, சிங்கப்பூர் ட்ரை பண்ணாதீங்க, ஸ்ரீலங்கா ட்ரை பண்ணாதீங்க, மலேசியா ட்ரை பண்ணாதீங்க. இங்கே வந்து காம்படிஷன் ரொம்ப அதிகம். கிரெடிட் மார்க்கெட்டு, அதாவது நான் துபாய் போயிருந்தேங்க. அப்போ வந்து ஒரு எக்ஸ்போர்ட்டரை மீட் பண்ணேன். அவர் வந்து குஜராத்தை சேர்ந்தவர். அங்கே சேட்டலைட் சிட்டி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, அந்த ஊரை சேர்ந்தவர். கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் ரூபாய்க்கு வந்து அவர் கிரெடிட் கொடுத்துருக்காருங்க. அவர் என்ன அங்கே சப்ளை பண்ணுறாருன்னா ஃபைவ் ஃபிட்டிங்ஸ் பண்ணுறாரு. நான் தங்கியிருந்த ஹோட்டல் பக்கத்தில் தான் தங்கியிருந்தார். ஒரு நாள் சாப்பிட போகும்போது அவர் மீட் பண்ணேன். அவர் சொன்னார், ஃபார்ட்டிலேருந்து சிக்ஸ்டி லேக்ஸ்க்கு நான் கிரெடிட் கொடுத்துருவோம் sir, two months three months கழிச்சு கலெக்ஷன் வரும் அப்படின்னு சொன்னார். ஏன் சார் இவ்வளோ ரிஸ்க் இருக்குன்னு கேட்டேன். காம்படிஷன் சார் அப்படின்னாரு. அதாவது நம்ம காம்படிட்டர் நம்ம கம்பீட் பண்ணோம் அப்படின்னா அவரை விட நம்ம அதிகமாக கிரெடிட் கொடுக்கணும், அப்போ தான் சார் இந்த மார்க்கெட்டில் நிற்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். இது எதுக்காக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, இப்படிப்பட்ட ஒரு ரிஸ்க்கான மார்க்கெட்டில் போயிட்டு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா உங்கள்கிட்ட பணம் இருந்தால் நீங்கள் கிரெடிட் கொடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல பையர் கிடச்சா உங்களுக்கு பேமெண்ட் கொஞ்சம் டிலேவாகி தான் வரும். உங்களுக்கு வந்து பேக்ரவுண்ட் இல்லை, நீங்களே ரிஸ்க் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் மேக்ஸிமம் துபாயெலாம் அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.